ஹாய்ங்க, இன்றைக்கி பச்சரிசியை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் ட்ரெடிஷ்னலாக. ஸோ இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறமா இது என்ன டிஷ், என்ன ரெசிபி அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ ஒரு கப் பச்சரிசி அளவு எடுத்துக்கோங்க. அதை வந்து கல் மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில பச்சரிசியில் கல் இருக்கும். ஸோ அதெல்லாமே நல்லா ஆஞ்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. அது நல்லா ஊறட்டும். ஸோ ஊறினதுக்கப்புறமா நம்ம கையில் எடுத்து நசுக்கி பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து அரிசி வந்து உடையணும் பார்த்தீங்களா. ஸோ அப்படிங்கும்போது அது வந்து நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதை அப்படியே தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் நல்லா ஃபேன்லேயே காய வச்சுருங்க. ஃபேனில் காய வச்சிங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் போதும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 1 ஹவர் கிட்டே காய வைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப காஞ்சிடக்கூடாது, அந்த தண்ணி மட்டும் ட்ரை ஆகணும். பட் அந்த அரிசியோட ஈரப்பதம் அப்படியே இருக்கணும். ஸோ இதை நல்லா காய வச்சுட்டு வந்துடலாம். ஸோ அரிசி காய வச்சு செய்கிற ரெசிபி அப்படின்னாலே ஒன்று அதிரசம், இன்னொன்று புட்டு. ஸோ அப்படிங்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது வந்து புட்டு தான், அதிரசம் கிடையாது. புட்டு அப்படின்னாலே எல்லாருமே கடையில் போய் இன்ஸ்டண்ட்டாக மாவு வாங்கி அதை அப்படியே வேக வச்சு எடுத்துடுறோம். அப்படி இல்லை, அரிசியை ஊற வச்சு அதில் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தான் அதோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். அந்த இட்லி பானையில் வேக வைக்கும்போது வர்ற அந்த ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போவே கண்டுபிடிச்சிருவாங்க உங்கள் வீட்டில் புட்டு அப்படின்னு. ஆனால் நம்ம இப்போ கடையில் வாங்கி செய்கிறனால அந்தளவுக்கு டேஸ்ட்டும் இல்லை, ஃப்ளேவரும் இல்லை. ஸோ இனிமேல் அப்படி பண்ண வேண்டாம். நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 டைம்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், அரிசி நல்லா காஞ்சிருச்சு. ஆனாலுமே அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்குது. இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த ரவை இருக்கும் இல்லையா, வெள்ளை ரவை, ஸோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு இன்னும் நைஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஜல்லடை வச்சு கூட ஜலிச்சிக்கலாம். பட் அந்த ரவை, வெள்ளை ரவையோட கன்சிஸ்டன்சி போதும். அப்போ தான் அந்த புட்டு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு இருக்குன்னு, அந்த ஈரப்பதத்தோடு அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு, எனக்கு வந்து இந்த வெள்ளை ரவை ஸ்டேஜில் இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே போட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இது இவ்வளோ தான், இது இருக்கட்டும். இது கூட நல்லா துருவன தேங்காய் ஒரு கப் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக உப்பு, அதுக்கப்புறமா சுக்கு பொடி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து லைட்டாக அப்படியே தூவி விட்டுருங்க. இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இட்லி பானையில் அவிக்கிறதா இருந்தால் தேங்காய் வந்து முன்னாடியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் குழல் வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் குழலில் கொஞ்சம் போடுறதுக்கு சைடில் வச்சுக்கோங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன்.
அப்புறம் நிறைய பேர்த்துக்கு வந்து புட்டில் தண்ணி நிறைய ஊற்றிடுறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படி இல்லை, நம்ம கையில் பிடிச்சா அந்த புட்டு மாவை வந்து அப்படியே பிடிக்கணும். உதுத்து விட்டோம் அப்படின்னா அப்படியே பொல பொலன்னு உதிரணும். ஸோ அதுதான் பதம். நீங்கள் தண்ணி வந்து ஜாஸ்தி ஊற்றிடவே கூடாது. இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக வாங்கி செய்கிறோம் இல்லையா, ஸோ அதுக்கு தான் தெளிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி நம்ம ஊற வச்சு அரைச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ ஒரு புட்டு மேக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் லாஸ்ட்டில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம புட்டு மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துலாம். ரொம்ப டைட்டாக வச்சு அழுத்திடாதீங்க, அப்படியே மெதுவாக போடுங்க. ஏன்னா ரொம்ப வச்சு அழுத்திட்டோம் அப்படின்னா வேகாது, அப்படியே உள்ளே ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அப்படியே மெதுவாக பொல பொலன்னு போடுங்க உள்ளே. உங்களுக்கு டிவிஷனாக வேணும் அப்படின்னா நீங்கள் பாதி போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா புட்டு மாவு சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் தூரம் தேங்காய் துருவல் அப்படியே லேயர் லேயராக நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றி நல்லா அது கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா விசில் போடாமல் அப்படியே ஓப்பனில் வச்சுருங்க. அதிலே எடுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம். நல்லா ஆவி வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே புட்டு வெந்துருச்சு. ஆவியும் நல்லா அப்படியே கமகமான்னு வருது. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இது கூட நாட்டு சக்கரை நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன புட்டு உடஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் எடுக்கிறதுனால அது உடஞ்சிருச்சு. ஸோ உடையாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அப்படியே மேலால் நாட்டு சர்க்கரை தூவிட்டு சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.